உள்ள போய் கதவு சாத்திட்டு திறக்க மாட்டேங்கிறான்டா. என்ன பண்றதுனே தெரியல, பயமா இருக்குடா.
டேய் சரவணா சரவணா, உள்ள ஃபேன் இருக்கா?
இருக்கு.
ஸ்டூலு, சேரு, அது மாதிரி ஃபர்னிச்சர் ஐட்டம்
ஏன்டா இதையெல்லாம் கேக்குற? இருக்குடா, இருக்கு.
கேட்குறது பதில் சொல்லுங்க. புடவெல்லாம் உள்ள இருக்கா?
அதுக்கு இப்ப என்ன?
ஈஸ்வரா, போதும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சேரு, புடவை, ஃபேனு. நீங்க அவனுக்கு ரூமை தூங்க கட்டி கொடுத்தீங்களா இல்லை தூக்கு போட கட்டி கொடுத்தீங்களா?
டேய் ஏன்டா என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துற? என் புள்ளைய காப்பாத்துறா.
திடீர்னு சூசைட் அட்டம்ப்ட்னா நீங்க ஏதாவது திட்டினீங்களா?
நான் திட்டலடா. கடைசியா யாருக்கோ போன் பண்ணான். அந்த படுபாவி என்ன சொன்னானோ தெரியல, ஓடி போய் கதவு சாத்திட்டான்டா.
சாகும்போது கூட கூட இருக்கிறவனை மாட்டி விட்டு தான் சாவறானுங்க.
நீ என்னடா யோசிக்கிற?
அவன் டயல்டு கால் எப்படி அடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இது எப்படி அவனை காப்பாற்றலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
என்னடா உளர்ற?
டீ கூட்டா கதவு உடைக்க போறேன்.
உட்டுதான். ஐயோ, கதவு உடைக்க போறியா?
சில தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்து தான் ஆகணும். ஓகே, நீங்க ஹார்ட் பேஷண்டா இருந்தாலும் பரவாயில்ல, பேக்கில் பண்ணிடுங்க.
இல்ல.
Operation hood starts now.
டேய் என்னடா பண்ண போற? ஐயோ, அவன் உள்ள இருக்கிறத விட நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது தான்டா லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. சரி சரி.
On to the wooden door of the velocity 2 feet 500 meters and then
ஐயோ சரவணா, என்னடா ஆச்சு? அம்மா பயந்துட்டேன்டா.
இல்லம்மா, மோடோட்டா இருந்துச்சா, அதான் தூங்கிட்டேன்.
தூங்கிட்டா இருந்த?
ம் ம்
நான் ரொம்ப நேரமா கதவு தட்டி நீ திறக்கலையா?
ம்.
நான் பயந்து போய் பார்த்தாக்கு போன் பண்ணேன். அப்புறம் பார்த்தா தான் வந்து.
பார்த்தாவா? அவன் வரமாட்டானே, அவன் மானஸ்தானாச்சே.
மானஸ்தனா? சீச்சி, அப்பெல்லாம்.